Hello friends, welcome to Eva's Chennai Samayal. இன்றைக்கி ஈவா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபிஷ் நீச்சோ கறி. வாங்க என்ன ப எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூணு பெரிய தக்காளி அதை நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் அதை கழுவி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கூடவே பத்து பல் பூண்டையும் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபிஷ் எடுத்துக்கோங்க. கழுவி நல்லா கழுவி சுத்தம் பண்ண அரை கிலோ மீன் இது. இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், உப்பு பாதி அளவு எடுத்துக்கிறேன். ஏன்னா குழம்புலையும் பாதி அளவு போட போகிறோம். அதனால் இதில் தனியாக கொஞ்சம் போட்டு ஒரு கால் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மசாலா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போது அந்த நாலு தக்காளி மூணு தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும் கையிலேயே. மிக்சி ஜாரில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. அதோட கூட கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் தனி குழம்பு மிளகாத்தூள் அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி கரைசலை எடுத்து அந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு அதிலே டேஸ்ட் பண்ணிக்கோங்க. தக்காளியோட அந்த இது எதுவுமே இல்லாதபடிக்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்மாஷ் பண்ணுற இதில் தான் உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும். ஒரு சட்டி வச்சுக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க, மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த கரைசலை எடுத்து நம்ம இதில் ஊற்றணும். கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இதை ஊற்றிக்கிடுங்க. நல்லா இது கொதிக்கணும். இதை கொதிக்கிறதுக்காக நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். தட்டு போட்டு மூடி வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த கொதிக்கிற நல்லா கொதித்து கொஞ்சம் ஓரளவுக்கு திக்னஸ் வர ஆரம்பிக்கும்போது நம்ம ஒரு பேனில் நம்ம அந்த மசாலா போட்ட அந்த மீன் துண்டுகளெல்லாம் எடுத்து ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் அதை தனியாக வேக விடுங்க. இது ஏன் இப்படி செய்கிறோம் அப்படின்னா, மீன் குழம்புல இருக்கிற மீனை நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்குன்னு தனியாக வறுத்த மீன் வைக்கணுன்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்த வாடை அவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ஒரு அரை வேக்காடில் இதை வேக வச்சுக்கோங்க. திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க.
நம்ம வறுத்துற மாதிரி ஆகிடக்கூடாது, வேக தான் வைக்கணும். எண்ணெய் ஊற்றலை, நம்ம தண்ணி ஊற்றி தான் வேக வைக்கிறோம். இப்போ குழம்பு ஓரளவுக்கு கொதிக்க கொதிச்சிருச்சு. ஒரு திக்னஸ் வர்ற பதத்துக்கு கிட்ட வரும்போது இந்த மீன் துண்டுகளை எடுத்து அதில் போடுங்க. ஏற்கனவே இது பாதி வெந்திருக்கு, அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வெந்தால் போதும். உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் வீட்டிலையே கேட்பாங்க வைக்க சொல்லி. இந்த மீன் துண்டுகளெல்லாம் அதை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசி ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு வறுத்து பொடி பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது ஒரு மூணு பிஞ்சு கையில் எடுத்து அதை போட்டு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. இந்த சமயத்தில் அந்த அந்த பொடியை நீங்கள் தூவிட்டு, நான் சொன்ன பொடியை தூவி மூடி வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் நீச்சோ ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பாடுக்கு தாராளமாக பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. Thanks for வாட்சிங். தொடர்ந்து என்னுடைய சேனலை சப்ஸ் தொடர்ந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றி. இன்னும் உங்களோட ஆதரவு அதிகமாக நான் எதிர்பார்க்குறேன். Thank you thank you for வாட்சிங் my channel.